கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்று தேவவசனம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனம் 28, அதாவது இயேசுவின் பிறப்பு முன்னறிவிப்பு. வானதூதர் மரியாக்கு தோன்றி அருள்மிகு பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். அதிகாரம் 1:30 வசனத்தில் வானதூதர் அவரை பார்த்து, மரியா அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளேன் என்றார். கடவுளுடைய தேவனுடைய அருள் வந்து அவங்களுக்கு இருக்குன்னு அவர் சொல்றாரு. அதிகாரம் 1:31 இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர் என்றார். அதாவது யோசேப்புக்கும் மரியாவுக்கும் வந்து திருமண ஒப்பந்தமாச்சு. அதுக்கு பிறகு வந்து தேவன் சொல்றாரு, பரிசுத்த ஆவியால் ஒரு கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசுன்னு பெயர் சொல்லுன்னு சொல்லி தூதர் சொல்றாரு. அதிகாரம் 1:33 அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். அதற்கு வானதூதர், அவரும் தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்றார். அதிகாரம் 1:37 ஏனெனில் கடவுளால் இயலாது ஒன்றுமில்லை என்றார். அதிகாரம் 1:28 பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஸோ இயேசுடைய பிறப்பு தான் இப்போ நம்ம கொண்டாட போகிறோம். இப்போ வருகின்ற கிறிஸ்துமஸ் நன்னாளில் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார். அவர் வந்து எதற்காக வந்தார்ன்றதான் இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். குறிப்பாக ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாவும் அவங்க ரெண்டு பேரும் வந்து தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து பணக்காரர் தான், அவங்க வந்து ஏழை கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஏழைகளுக்காக வாழ தான் வந்தாங்க. இப்போ தர்மம் செய்கிறது வந்து ஏழைக்கு வந்து உதவுவது கிடையாது. தர்மம் வந்து யார் வேணாலும் செய்யலாம். பல கோடி செலவு பண்ணுறீங்க, கோயில் கட்டுறதுக்கு பல கோடி செலவு பண்ணுறாங்க, வீடு கட்டுறதுக்கு செலவு பண்ணுறாங்க, காலேஜ் கட்டுறதுக்கு, ஸ்கூல் கட்டுறதுக்குலாம் பல கோடி செலவு பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் எதுக்கு பிறந்தார்? ஆண்டவர் வந்து அன்னை மரியா எதுக்கு பிறந்தாங்க? அவங்க வந்து தன்னுடைய வந்து அதிகாரம் இருந்தும் கூட, எல்லாமே இருந்தும் கூட ஏழைகளுக்காக வாழ, மாட்டுக்கொட்டாய் இருந்து ஏழைகளுக்காக வாழ்ந்தாங்க. அவங்க இதயத்தை மாற்றி வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில் வந்து நம்ம பங்குலேயும் சரி, நம்ம சமுதாயத்திலும் சரி, நம்மளுடைய கிறிஸ்துவ பிள்ளைகள் ஒருத்தர் கூட வெக்கப்பட்டு போகக்கூடாது. மாண்போடு இந்த உலகத்தில் அவங்க வாழணும் என்று நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். அதே மாதிரி நம்ம எப்பவுமே அன்பாகவும் நீதியாகவும் வாழணும். எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் திட்டுறது, போறாமல், கௌரவம், வஞ்சகம், வன்மம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம கிறிஸ்தவ மக்கள் எல்லோரும் குழந்தை இயேசு என்ற பிறக்கின்ற நேரத்தில் அவரை வரவேற்போம். அவருக்காக கேக்கு வெட்டி நம்ம எல்லாம் கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பகிர்ந்து கொடுக்கணும், எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், ஒற்றுமையாக வாழணும், நமக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும். கிறிஸ்தவர்கள் எல்லாரும் பணக்காரர்கள் தான். ஸோ அதனால் வந்து நம்ம கண்ணெதிரில் வந்து ஒரு ஏழை கூட இருக்கக்கூடாது. அவங்களுடைய மாண்பை காப்பாற்றணும், அவங்களுக்காக வாழணும்.
அன்னை மரியாவும் ஏசப்பாவும் என்ன செய்தாங்களோ அதுதான் நம்மளும் செய்யணும். கிறிஸ்துவ பிறப்பு நன்னாளில் நம்ம அனைவரும் கேக்கை வெட்டி நம்ம அனைவரும் ஆண்டவருடைய வருகையை வரவேற்போம். நமக்கு, நம் குடும்பத்திற்கு, எல்லாருக்கும் நம்ம கடவுள் அனைவரும் இஸ்ரவேல் தேவன் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தந்தையை உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழும் ஆராய்க்கிறப்ப. இஸ்ரவேல் தேவனை உம்மை ஆராய்க்கிறோமப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம்ப்பா. உம்மை போற்றுகிறோம், புகழும் ஆராய்ப்பா. அன்னை மரியாவும் இயேசுவும் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தார்களோ அதே போல் நாங்களும் பிறக்கின்ற வாழ்க்கையில், இருக்கின்ற வாழ்க்கையில் பிறருக்காக வாழவும், ஏழைகளுக்காக வாழவும், அவங்க மாண்பை காப்பாற்றவும் எங்களுக்கு வல்லமையும் சக்தி உடைய ராஜா கொடுத்ததுக்காக நன்றி. நாங்கள் பார்க்குற ஒவ்வொருவரும் பிறருக்காக வாழவும், ஏழைகளுக்காக வாழவும் என்ற நற்செய்தியை அறிவிக்க வல்லமை சக்தியை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியை தந்திருக்காக நன்றி. செய்தியை கேட்குற ஒவ்வொருத்தரும் அவங்க ஏழைகளுக்காக வாழவும், பங்கில் உள்ள எல்லா மக்களையும், ஏழை மக்களை வாழ வைக்கவும், நல்லா மாண்பாக வாழ வைக்கவும் எல்லோரையும் ஆசீர்வதியும். எங்கள் இந்த செய்தியை கேட்குற எல்லோரையும் ஆசீர்வதியும். ஆசீர்வதித்துக்காக நன்றி. கொடா நன்றி அப்பா, கொடா நன்றி அப்பா. கிறிஸ்து இயேசு பாலகன் பிறக்கின்ற இந்த சமுதாயத்தில் நாங்களும் சந்தோஷமாக கும்பிட கேக்கை வெட்டி எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க எங்களுக்கு வல்லமை தந்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.